வணக்கம் மக்களே, இன்றைக்கு அரிஞ்சய சோழர் பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம். அரிஞ்சய சோழர் முதல் பராந்தக சோழரின் மூன்றாம் புதல்வன் ஆவார். முதல் பராந்தக சோழரின் மனைவி சேர மன்னன் பழுவேட்டரையர் மகளுக்கு பிறந்தவர். பேராற்றல் படைத்த பெரும் வீரன் என ஆனைமங்கல செப்பேடுகள் குறிப்பிடுகிறது. இவர் தனது அண்ணன் கண்டராதித்தரின் ஆட்சி காலத்தில் மலையமான் நாட்டின் தலைநகராகிய திருக்கோவிலூரில் பெரும் படையுடன் தங்கியிருந்து எல்லையை ராட்டிரகூடரிடமிருந்து பாதுகாத்தார். கண்டராதித்த சோழரின் இறப்புக்கு பின்னால் அவரின் மகன் உத்தம சோழர் சிறுவர் என்பதால் அவரின் தம்பியான கோப்பரகேசரிவர்மன் அரிஞ்சய சோழர் என்று அரியணை ஏறினார். இவரது ஆட்சி காலம் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரை உள்ள மிக குறுகிய ஆண்டுகளே ஆகும். இவரை அரிந்தமன் என்றும் அரிகுலகேசரி என்றும் அழைக்கப்பட்டுள்ளார் என கன்னியாகுமரி வீரராசேந்திர கல்வெட்டுகளால் அறிய முடிகிறது. வடக்கிலும் தெற்கிலும் சோழ நாடு சுருங்கி போன ஒரு காலகட்டத்தில் பட்டத்துக்கு வந்த இவர் வைதும்ப மன்னனாகிய கீழை சாளுக்கியர் வீமன் மகள் கல்யாணியை மணந்தார். இவர் வைதும்பருடனும் வாணர் குலத்துடனும் திருமண உறவு வைத்துக் கொண்டு ராட்டிரகூடர்களின் வலிமையை குறைத்தார். மூன்றாம் கிருட்டின தேவனிடமிருந்து சோழர்கள் இழந்த தொண்டை நாட்டையும் திருமுனைப்பாடியையும் மீட்க பெரும் முயற்சிகளில் ஈடுபட்டார். இழந்த சோழர்களின் எல்லைகளை மீட்க அரும்பாடுபட்ட அரிஞ்சய சோழரின் ஆட்சி காலம் நீண்டு நிலைக்கவில்லை. வட ஆற்காடு அருகிலுள்ள ஆற்றூரில் இறந்தார். அதனால் அவருக்கு ஆற்றூர் துஞ்சிய தேவர் என்று அழைக்கப்பட்டார். இவருக்கு ராசராச சோழன் வேலூர் அருகே உள்ள மேல்பாடி என்ற ஊரில் பொன்னை ஆற்றங்கரையில் பள்ளிப்படை ஒன்றை கற்றளியாக கட்டினார். தற்போதும் அது அவனீஸ்வரம் கோயில் என்று மக்களால் பெரிதும் போற்றப்பட்டும் வணங்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அரிஞ்சய சோழரின் இறப்புக்கு பின் அவரது மனைவியர்கள் இருவர் உயிர் வாழ்ந்து அவரது மகன் சுந்தர சோழர் ஆட்சி காலத்தில் கோயில்களுக்கும் மக்களுக்கும் பல தானங்கள் செய்துள்ளனர். அரிஞ்சய சோழர் பற்றி வரலாறுகள் சிலவற்றை நமக்கு கிடைக்கிறது. உங்களுக்கு இவரை பற்றி மேலும் விவரங்கள் தெரிந்தால் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லி எங்க வரலாற்று பயணத்துல நீங்களும் இணைந்துக்கோங்க. ஞாபகமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழர் புகழ் ஓங்க, தமிழர் வரலாறு போற்றுவோம். தொடரும் தமிழ் மன்னர்களின் வரலாற்று பயணம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழர் வாழ்வியல். நன்றி.